லெட்டர்ல கையெழுத்து வைக்கிறதுக்கு இவருக்கு அதிகாரம் கொடுத்து ஒரு கட்சியின் பின்னணியில இந்த கூட்டம் கூட்டப்படுது.
அது எந்த அரசாங்கத்தை பற்றி கதை கேட்க மட்டும் அவரை சூம் பண்ணி வீடியோ வருது.
நாங்க பயப்படுற அளவுக்கு கொண்டதும் இல்லை.
அவர் உங்களோட அரசாங்கத்தை பற்றி கதை கேட்க நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
வேற பின்னணி தான் இது. வேற பின்னணி
அச்சுறுத்தல் பண்ணலாம். இது இந்த வீடியோ வச்சு தான் அச்சுறுத்தல் பண்ண வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
ஒரு ஆள் கேட்க தேர்தல் சட்டத்துல கொண்டு
செய்யும் போது இருந்து பாருங்க, எங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு நாங்க இதுல சொல்ல வேண்டியோ இல்ல சபையில கேட்க வேண்டிய.
நீங்க எலெக்ஷன் எடுத்து தோத்தா அப்புறம் ஏன் மெம்பர் நீங்க?
இருக்கிறது மக்களால வாக்களிச்சு மக்கள்கிட்ட வாக்குல வந்தாங்க. நாங்க கட்சியில சிபாரிசு வரையும்
நாங்க சாராயத்தை கொடுத்தா காசை கொடுத்தா நாங்க ஓட்டு வாங்க எங்க
கட்சி சாராயம் கொடுத்து காசு கொடுத்து வேண்டாம் கதையை வாபஸ் பண்ணணும்.
சாராயம் கொடுத்தது, சாப்பாடு கொடுத்தது எல்லாம்
அது தேவையில்லை உமக்கு. அது வெளியில அழைக்கிற கதையை நீர் கதை இல்ல, நீர் சபையில தான் சொல்ல
பொதுவா சொல்லும் போது
நான் கடைசியான கூட்டம் நடத்த விட மாட்டேன்.
சாராயம் கொடுத்த கதையும் உண்மைதான், காசு கொடுத்த கதையும்.
திருப்பி
யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தற்போதைய செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் பாலசிங்கம் சுரேஷ்குமார் தனது கருத்தை தெரிவிக்கும் சந்தர்ப்பத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அருள்ராஜா ராஜ்நிமால் தனது தொலைபேசியில் அனுமதி இல்லாமல் காணொலியை பதிவு செய்திருந்தார். குறித்த செயற்பாட்டுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் மனோகரன் பிரதீபன் தனது எதிர்ப்பினை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மேலும் சில உறுப்பினர்களும் அதற்கு எதிர்ப்பினை தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து உறுப்பினர்கள் சாராயம் மற்றும் பணம் கொடுத்தே வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சபையில் தெரிவித்ததை அடுத்து சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. ஒரு சில நிமிடங்களின் பின்னர் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தி தவிசாளர் சபையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார்.
இந்த கூட்டத்துக்கான கடிதம் அனுப்பப்பட்டிருக்குது. நிர்வாக தெரிவன் இன்று வரைக்கும் தலைவர் என்ற முறையிலேயோ பொருளாளர் இவர் சரிதான், ரெண்டு பேருக்கும் அறிவித்தல் விடையில இந்த அரசியல் நாங்கள் இந்த கட்சியாக்க வேண்டும். இப்ப என்னண்டா அதுல ஒரு பக்கத்துல சைன் பண்ணியிருக்கார் ஆடியோ தம்பி அதிகாரத்தை வச்சு செய்யறான்னு சொல்றார். அவர் தம்பி அதிகாரத்தை வச்சு செய்யறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்ச வகையிலே அது இந்த லெட்டர் வேறையா இருக்கும். அரசாங்க அதாவது பிரதேச செயலகத்தின் இதுல அவர் ஒரு பக்கம் சைன் பண்ணணும், ஒரு பக்கம் டிஎஸ் சைன் பண்ணணும். இத்தனையாவது சட்டத்தின் பிரகாரம் இந்த ஜாப்பின் படி இந்த சபை இயங்கியது, அதனால நான் இந்த கூட்டத்தை கூட்டுறேன். இவர் எங்கட லெட்டர்ல கையெழுத்து வைக்கிறதுக்கு இவருக்கு அதிகாரம் கொடுத்து நாங்கள் சுயாதீனமான அமைப்பு, அதாவது அரச உத்தியோகத்தர். ஆனா இதை சரியன்னு சொல்றேன். ஆனா டிஎஸ் பிள்ளைன்னு சொன்னார் எனக்கு. இது போல இது என்னண்டா ஒரு கட்சியின் பின்னணியில இந்த கூட்டம் கூட்டப்படுது, ஒரு நோக்கம்.
எந்த கட்சி?
அது கட்சியை நீங்கள் அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
இது சம்பந்தமான விஷயத்தை தான் நானும் கதைக்கணும்.
சரிதான், இது ஒரு கேவலமான விஷயம். இந்த நாட்டுல ஊழல் ஒழிப்பம் என்று சொல்லி சொன்ன ஒரு அரசு அது இந்த லஞ்சாக்களை வச்சு இதை செய்யுது.
தற்போது
இதான் உண்மை.
தவிசாளர் அரச தவிசாளர் விஷயத்தை கேட்கணும். இது
இதெங்க கூப்பிட இது நடக்கட்டும் தான் பாக்குறேன். நடக்கட்டும் இதுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன். ஏனென்றால் எங்கள்கிட்ட இந்த வருஷம் காசு வேண்டி இருக்கிறோம். எங்கள்கிட்ட இதே ஆர்டிஓ வந்து எங்கள்கிட்ட இருந்து ஏதோ மாவட்ட மட்டத்தில் நடத்துற நிகழ்வுக்கு எங்கட சமாசத்துல காசு கொடுக்கணும் வேண்டி இவர்கிட்ட வேண்ட கேட்டு வேண்டினவர். அப்ப இவர் என்னட்ட அனுமதி கேட்டுதான் காசு கொடுத்தவர். என்ன தலைவரும் பொருளாளரும் செலவு செய்யலாம். அப்ப இப்ப அன்றைக்கு நாங்க இருக்கிறோம், நீர் ஆக்டிவ் இல்லாம ரெண்டு பேர் ஆக்டிவா இருக்கணும். என்னத்தை ஆக்டிவா இருக்கணும்? இவ ரெண்டு பேரும் அவரோட சிரேதம் பண்ணாப்புல ஆக்டிவ். மற்றது கூட்டத்துக்கு அவர் எழுத்து மூலம் எனக்கு கடிதம் போட்டிருக்கணும். உண்மையில இந்த கூட்ட தலைவர் செயலாளர் போட்டு இந்த கூட்டம் நீங்க கூட்டுப்படையில இந்த சமாசங்களை கூட்டுறதுக்கான நடவடிக்கை நீங்க மேற்கொள்ள வேணும். இவர் 5ஆம் தேதி போட்டிருக்கா தங்களுக்குரிய ஆக்களை தெரிவு செய்யறது. மற்றது உண்மையின்படி இந்த சமாசம் தெரிவுறதா இருந்தா பிரதேச மட்டங்கள், அதாவது கிராம மட்டங்களில் இருந்து அபிவிருத்தி சங்கங்கள் புனரமைப்பு செய்யப்பட்டு அதிலிருந்து பொதுச்சபை உறுப்பினர்கள் தெரியப்பட்டு அதுக்கு பிறகுதான் செய்யலாம். இது என்ன நடக்குது? மாவட்டத்தில இருந்து தெரிஞ்சு கொண்டு வருகிறோம். தான் கிராமம் தெரியும். என்ன கிராமத்தில இருந்து வேற ஆள் வந்துட்டால் இது எதிர்பார்க்கிற ஒரு அமைப்பை அமைக்கலாம். இது முந்தியும் இருந்தது.
தற்கால அரசாங்கம், தற்கால இந்த விஷயம் தான். தற்கால அரசாங்கம், நான் இந்த வடிவ நீங்க பதிவு செய்யணும். தற்கால அரசாங்கம் நான் நேரடியாக சொல்றேன், சரிதானே? தற்பொழுது நடக்கின்ற அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம், மாதர் சங்கம், இளைஞர் கழகங்கள், மற்றது விவசாய சம்மேளனம், இவ்வளத்தின் கூட்டமும் தங்களுக்கு சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறேன்.
அரசாங்க அதிபர் தெரிவு
எல்லாமே அப்படியே தான் இருக்கு. கடந்த உங்களுக்கு தெரியும், இளைஞர் சம்மேளனத்தின் கூட்டம் பிரதேச செயலகத்தில் நடத்தப்பட்டது. நீங்கள் எந்த சம்பவம் நடந்தாலும் உங்களுக்கு வடிவா தெரிஞ்சிருக்கு. இதே மாதிரி மாதர் சங்கம் இங்க சமாசம் நடந்து மாவட்ட மாதர் சங்கத்திலும் தெரிவுகள் அப்படித்தான் நடக்குது. இது தங்களுக்கு ஏற்ற ஒரு அரசியல் கட்டுக்கோப்புக்கு, அதாவது தாங்கள் தன்னிச்சையாக செயற்படுறதுக்கான ஒரு செயற்பாடு. இது தனியா இல்ல, இதுதான் கிராம வர்த்தி சங்கம்.
ஒரு தலைவர் இருக்க மற்ற சைன் பண்றதுன்னா எனக்கு அது விளங்குது.
இல்ல இல்ல, தலைவர் பாருங்க, தலைவருக்கு அறிவிக்கல, நான் உப தலைவர் அறிவிக்கல, தெரிஞ்சா எங்களுக்கு என்ன கண்டது. இதே மாதிரி தான் பாருங்க, நீ விவசாய சம்மேளன கூட்டம் உடுவில் பிரதேசத்துக்குள்ள செய்துட்டு அப்புறம் மாவட்ட சம்மேளனத்துக்கு போய் நடக்கிற விவசாய சம்மேளனம் ஒன்றும் தெரியாது.
அந்த காசு தான் எனக்கு சண்டை சொல்றேன் தான் நீங்க ஆக்டிவ் இல்ல, தனக்கு சட்டம் இருக்கு.
சரி,
உனக்கு சட்டம் இருந்தா
உங்களை தான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறது.
சுயாதீனமான ஒரு பொதுமக்களுடைய அமைப்பில ஒரு நீங்க சைன் பண்ணலாம்.
அதே அரசாங்கத்தை பற்றி கதை கேட்க மாட்டோம், அவரை ஜூம் பண்ணி வீடியோ வருது. மிச்ச விஷயங்கள் கதை கேட்க எடுங்க இல்ல அந்த வீடியோ. அப்ப நீங்க முன்னுக்கு இருந்து எடுங்க, நீங்க முன்னுக்கு இருந்து எடுங்க, வீடியோ முன்னுக்கு இருந்து எடுங்க, எல்லாம் கதைக்கிற எல்லாரும் முன்னுக்கு இருந்து எடுங்க.
எடுக்காங்க, தனிநபர் எடுக்காங்க. நீங்க அது
இல்ல இல்ல,
கௌரவ தவிசாளர்,
நான் வெளிப்படையா தான் சொல்றேன், நீங்க என்னவும் செய்யலாம்.
கௌரவ தவிசாளர், நீங்க பொறுப்பா?
இது தவறு தவறு தான். நாங்க பயப்படுற அளவுக்கு கொண்டதும் இல்லை. இந்த தொடர்ச்சியா இந்த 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 இதுல நாங்க அதைத்தான் பயப்படுறோம்.
அவர் தான் பொறுப்பு.
ஒளிப்பதிவு செய்யறதா இருந்தா
சரிதானே? இந்த இதற்கெல்லாம் பயப்படுறாங்களோ அதை மட்டும் யோசிக்காத, கடைசி வரைக்கும் பயப்பட மாட்டோம்.
கேட்டுக்கொள்றோம்.
இல்ல அது பிரச்சனை
ஆ? இல்ல, கடைசி வரைக்கும் நீங்க அனுமதிக்க கூடாது. நாங்கள் வந்து வீடியோ எடுக்காம தான் இருக்கிறோம். மீடியா மட்டும் அவர் மீடியா ஒரு உறுதிப்படுத்துறாங்க. அது
அனுமதி எடுத்து மெம்பர்ஸ் யாராவது இருக்கிறதா இருந்தா கௌரவ
இல்ல, அவர் தந்த விஷயத்தை மட்டும் எடுக்கலாம். முழுவதா எடுக்கலாம்.
அவர் எடுக்கட்டும்.
அப்படி எடுக்கிறாங்கன்னா நீங்க அதுல போய் கொஞ்சம் ஸ்டாண்டை வச்சு விடுங்க. எல்லாரும் எல்லாரும் விதைக்கிறது விடுங்க, பிரச்சனை முடிஞ்சுது. தனிப்பட்ட ரீதியில் அவரை மட்டும் எடுக்க வேண்டாம் வீடியோ.
நீங்க செய்யறது புள்ளதானே. நீங்க செய்ய ஒரு சம இவேண்ட பின்னணி தான்.
சரியா? உங்களோட அரசாங்கத்தை பற்றி கதை கேட்க நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
இவேண்ட பின்னணி.
குறித்த உறுப்பினர்கிட்ட அறிவிச்சுட்டாங்க.
இப்ப தனியா போக கொஞ்சம் ஆர்டிஎஸ் கதைக்கிறீங்க, சமாசத்துல போடுறது அது வேற மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
எல்லாம் எல்லாம் விவசாய சம்மேளனத்துல எல்லாம்
என்ன விசாரணை
ஆர்டிஏ அப்படி செய்யலாது. பழைய
நான் அதெல்லாம் பயப்படுறேன்.
பழைய நிர்வாகத்தை கூட்டி அது
கட்டாயம் எடுக்கப்பட
அந்த ஆடியோ
ஒரு permission இல்லாம
நான் விரும்பல. அனுமதிக்கப்பட்ட மீடியா அதை கவர் பண்ணும். அப்படி என்ற ஒபிஷியல் மீடியா வந்து நாங்கள் வச்சிருக்கீங்க மெம்பர்ஸ். நீங்கள் இப்போ குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மாத்திரம் எடுக்கிறத நான் விரும்புகிறேன்.
நாங்கள் கதைக்கிறது எங்க எடுக்கிறது என்ன சில வேலை எங்கட வேலைக்காக இருக்கலாம், அதுகளை தடுக்காக இருக்கலாம். அனுமதி இல்லாம இப்ப நான் கதைக்கிறத நீங்க எடுக்கிறது அனுமதி இல்லைன்னா
இல்ல, நான் நீங்க கதைக்கிற எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்றேன்.
நான் ஒரு விஷயம் கதைக்கிறேன், எந்த ஆள்கிட்ட கொடுத்து என்ன எடுன்னு சொல்றேன்.
இந்த விஷயம்
மீடியா கதைக்கிறாங்க.
முன்கூட்டியே
கௌரவ தவிசாளர்கிட்ட அனுமதியோட எடுக்கணும். தெரியப்படுத்திக்கொண்டு
அவர்கிட்ட கேளுங்க, என்ன காரணத்துக்கு அடுத்த தடவை கேட்டீங்கன்னா விஷயம் முடிஞ்சது.
இதெல்லாம் ஒரு அச்சுறுத்தல், இதெல்லாம் ஒரு வகையான அச்சுறுத்தல்.
எங்களுக்கு பயம் இல்லை.
அச்சுறுத்தல்.
என்னத்த பயம்?
எங்களுக்கு பயம் இல்லை. நாங்களும் பயம் இல்லை. எல்லாம்
பயம் என்ன?
நீங்க மேசையில அடிக்கிற நாங்கள் பயப்பட போறது இல்ல.
குரல் நசுக்கிறதுக்கான நடவடிக்கை
அச்சுறுத்தல் பண்ணலாம். இது இந்த வீடியோ வச்சு தான் அச்சுறுத்தல் பண்ண வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
5 பேர் படத்தலாம்னு சொல்றீங்க உங்களை. அப்படிதான் சொன்னீங்க.
நசுக்கிறதுக்கும் இந்த விஷயங்கள்
அந்த அச்சுறுத்தல் படுத்தப்படும் இந்த உங்களெல்லாம் உங்களுக்கு பயம் இல்லை. நீங்க அப்படி சொல்லவே இல்லை. அவரால் குறிப்பிட்டு இல்ல, அவரால் பார்த்து சொல்லவே இல்லை.
குறிப்பிட்டு சொல்லி
இல்ல, நீங்க அப்படி நீங்க சொல்லவே இல்லை ஒரு சபையில.
கௌரவ தவிசாளர் பேர் சொல்லி சொன்னாங்க. மிஸ்டர் கல்யாணம் சொன்னாங்க. இல்லையே?
சந்தர்ப்பம் ஏற்படைக்கல படம்னு நீங்கள் சபையில சொல்றீங்களா? எல்லா உறுப்பினர்களுக்கும் அதுல பேர் பண்ண தேவையில்லை.
இது அந்த நேரம்
நீங்கள் சந்தர்ப்பம் ஏற்படுத்தீங்க.
இப்ப நாங்க எங்களுக்கு ஒண்ணு நடந்தா நீங்க தான்
நசுக்கிற வேலைகளுக்கு நாங்கள் அடிப்படையில் ஆட்கள் இல்லை. இருந்தால் தான் நாங்கள்
ஏதாவது நடக்குமா இருந்தால் அவர்தான் பொறுப்பு.
கடந்த காலத்துல நாங்க செய்யாதான்
இல்ல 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 இல்ல
கடந்த காலத்துல நாங்க செய்ததான் இப்ப நீங்க செய்யறீங்க.
அந்த மக்களுக்கு அவர்ம கொடுத்தார், இவர் கொடுத்தார்.
சபையில நாங்கள்
நீங்களும்
தேர்தல் சட்டத்துல கொண்டு வந்திருக்கோம். அது சட்டம். அதான் படிக்க என்ன குவாலிஃபிகேஷன் தான் தேர்தலில் கேட்கணும்னா அது தேர்தல் சட்டத்துல வந்திருக்கும். நீங்க வந்து அப்படி நீங்கள் அந்த
மக்களுக்காக சேவை செய்ய வந்தா நாங்கள் கட்சியை வச்சு இங்க கலைக்க வேணாம். நீங்கள்
நாங்கள் இல்ல.
நீங்க கொள்கையின்படி வந்தீங்கன்னா கட்சி மாறத
இல்ல இல்ல, கொள்கை
உங்களோட கொள்கையை பார்ப்போம் அடுத்த வருஷம்.
உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு?
உங்களோட கொள்கையை பார்ப்போம்.
கதைக்கிற அளவு வேற.
அவசியம் இல்லை. நாங்க செய்யும் போதே இருந்து பாருங்க, எங்களுக்கு என்ன கொள்கை இருக்குன்னு நாங்க இதுல சொல்ல வேண்டியோ இல்ல சபையில கேட்க வேண்டியோ.
நாங்கள்
நாங்க செய்யும் போது நீங்க பாருங்க.
கொள்கை
அரசாங்கம் செய்யறதை பார்த்து
என்ன கொள்கைன்னு சொல்லணும்.
நாங்க பதவிக்கோ
நீங்க சொல்லல, அவன் சொன்னவ. நீங்க எலெக்ஷன் எடுத்து தோத்தா அப்புறம் ஏன் மெம்பர் நீங்க?
சரி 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 சரி.
உங்களுக்கு எல்லாரும் எலெக்ஷன், நீங்க உங்களோட வட்டாரம் தோல்வி.
உங்களுக்கு ஒரு திமிரு இருக்குது. மக்களால வாக்களித்து மக்கள்கிட்ட வாக்களை வந்தாங்க. நாங்க கட்சியில சிபாரிசு உங்களை வந்து மக்கள் தான் அனுப்பினோம் தெரியுமா? மூன்று முறை தொடர்ந்து இந்த மக்கள் தான் அனுப்பினோம். சபையில நடைமுறையை கைகாட்டி சபையில கலைக்கக்கூடாது.
மக்களுக்காண்டி தான் கதைப்போம். நாங்க கட்சிக்காண்டி கதைக்கிறோம். நாங்க மக்களுக்காண்டி கதைப்போம்.
நீங்கள் கௌரவ உறுப்பினர் நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். அதை நாங்கள் 100 நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். சரியோ? நாங்கள் உங்களை கௌரவ உறுப்பினர் இல்லைன்னு நாங்கள் அப்படி ஆனால் நீங்கள் உங்களோட கௌரவம் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளணும்.
அப்படி சொல்லி பதிவு இருந்தா நாங்க கட்சியில பேர் சொல்லு. ஏன் உங்களை மட்டும்
எங்களுக்கு மட்டும் கோபம் தான்
அரசாங்கம் சார்பான கதை கதைகளுக்கு இது நாங்க அரசாங்கம் சார்ந்த
கதைக்கத்தான் வேணும்.
அப்படி கட்சி தேவை நீங்க இப்ப கட்சி வந்து
நீங்க அரசாங்கம் தானே சொல்றீங்க. நீங்க கட்சியை தானே சொல்றீங்க.
கட்சி வேண்டாம்ன்றீங்க, பிறகு நீங்க அரசாங்க கட்சி
நாங்க கட்சியில பேர் சொல்லல. உதாரணத்துக்கு நான் இவர் தமிழரசு கட்சி, இவர் இந்த தமிழ் காங்கிரஸ், இவர் நாங்கள் ஒரு கட்சி, நாங்கள் ஒரு கட்சி.
நாங்கள் உங்களை கௌரவ உறுப்பினர் தாண்டி நாங்கள் அதை தாண்டி நாங்கள் பார்க்கல. நாங்கள் நீங்க கௌரவ தான். ஆனா இருந்தாலும் நீங்கள் வந்த முறையை பற்றி தான் நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் நாங்கள் கதைக்கிறது நீங்க வந்த முறை, நீங்க எப்படி வந்தீங்க? நீங்கள் நான் ஒரே வந்தாங்களா? இல்லையே, இல்லையே. என்ன கட்சி தீர்மானிக்கல? என்ன வட்டார மக்கள் தீர்மானிக்கல? நீங்கள் கட்சி மூலம் வந்தாங்கன்றதை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் நாளைக்கு நீங்க ஒரு 1 இயர்ல ஒரு கட்சி போக வேண்டிய நீங்கள் நாங்கள் போக
சுயமா வரையில
அதெல்லாம் தெரியும்.
நான் கொடுத்தாங்க சொல்லுங்க.
இல்ல கௌரவ தவிசாளர், இவர் இந்த கருத்தை வாசம் என்ன சாராயம் கொடுத்து என்ன உடனடியா வாசம் இல்ல தவிசாளர் உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். என்ன சாராயம் கொடுத்து காசு கொடுத்து என்ன ஆதரிக்கிறார்கள்?
தேவையில்லாத கதைகளொன்றும் கூட
இல்ல இல்ல, இந்த கதை என்ன? நான் பொதுவா சொன்னேன், இப்ப நடக்கிற சம்பவம்.
நாங்கள் சொன்னது நாங்கள் எல்லாம் ஒரே கட்சி, ஒரு கட்சி தான் கட்சி, ஒரு கட்சி தான் கட்சி. நான் தான் சொன்னேன்.
இந்த
ராஜ்குமார் அவர்கள் தமிழரசு கட்சி சாராயம் கொடுத்து காசு கொடுத்து பண்ண கதையை வாபஸ் பண்ணணும். உடனடியாக சொல்வது வாபஸ் பண்ணணும். இது நான் ஏற்கனவே அமைச்சர் கதை கேட்க நான் ஆர்ப்பாட்டம் பண்ண செய்யறதுக்கு எந்த மக்களோட தயாரா இருந்தேன். ஆனா இது சபையில சொல்லி இருக்கிறேன்.
எல்லா மீடியாவிலையும் வந்திருக்குது. சாராயம் கொடுத்தது, சாப்பாடு கொடுத்தது எல்லாம்.
அது தேவையில்லை உனக்கு. அது வெளியில அழைக்கிற கதையை நீர் கதை. சபையில நீர் அப்படியே கௌரவ உறுப்பினர் சொல்லக்கூடாது. இல்ல இல்ல, நீர் சபையில தான் சொல்ல.
பொதுவா சொல்லும்போது
நீர் வெளியில அழைக்கிற கதை தேவையில்லை எங்களுக்கு. சபையில இருந்து இந்த கதையை கருத்தை சொல்லக்கூடாது. இவர் கதையை வாபஸ் பண்ணணும். ஓ, கதையை வாபஸ் பண்ணணும். தமிழ்நாடு நீங்கள் இல்ல இல்ல, நான் இருக்க மாட்டேன். இந்த கதை வாபஸ் பண்ணணும். இல்ல, தமிழ்நாடு நீங்கள் என்ன இது வாபஸ் பண்ணணும் இந்த கதையை. நான் கடைசியான கூட்டம் நடத்த விட மாட்டேன். இல்ல இல்ல, இந்த கதையை வாபஸ் பண்ணணும். தமிழரசு கட்சி காசு கொடுத்தா சேரம் கொடுத்தாதே வாபஸ் பண்ணணும்.
இல்ல இல்ல
திருப்பி
இந்த விடயத்துக்கு பொருத்தமில்லாத கதை. இந்த இடத்துல நீங்க அப்படியான கதைகளை இந்த இடத்துல கதைக்கக்கூடாது. சரிதானே? இது நீங்க தயவு செய்து
கட்சியின் பேரு யாரும் சொல்லு.
கட்சியில பேரு நாங்க சொல்லலையே.
நான் சொல்றதை தயவு செய்து கேட்கணும். இதுல இந்த விடயங்களுக்கு பொருத்தமில்லாத கதைகளை, வெளியில ஆட்கள் கதைக்கிற கதைகளை உங்களோட தனிப்பட்ட கருத்தாக இங்க வந்து சபையில இங்க ஒன்றையுமே கத்த வேண்டாம். இதால ஒரு சத்து பிரயோஜனம் உங்களுக்கும் இல்லை, சனத்துக்கும் இல்லை. பார்க்கிற ஆட்கள் பார்க்கிற சனம் உங்களுக்கு வாக்கள் அமைதியா இருங்க. உங்களுக்கு வாக்களித்த மக்கள் இப்ப லைஃபும் போகலாம், சரிதானே? ஓ, அப்ப உங்களுக்கு வாக்களித்த மக்கள் இதைத்தான் பார்க்கிறாங்க. இப்ப பார்லிமெண்ட்ல போய் கத்துறாங்க, இங்கேயும் கத்துறாங்க, அங்கே ஒன்றும் நடக்குது இல்லை. தேவையில்லாத கருத்தாளர்களை உரையாடல்களை இந்த அமர்வு இந்த விஷயத்துக்கு உறுதியா இருக்கு.
நீங்கள் அரசாங்கம்
இல்ல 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 இல்ல, கொஞ்சம் பொறுங்க. இந்த கதை இந்த சபையோட முடியட்டும். சரிதானே?
அதை விட்டு போட்டு அவன் சாராயம் குடிச்சான், அவன் குடிச்சான் கூத்தான.
இது
ரெண்டு பேரும்.
நீங்க கூட கையில நடந்து போங்க.
இந்து மயானத்தின்.